ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காராமணி காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 12 காராமணி கிட்டே எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி சைடில் வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆனோடனே ஆனியன், கருவேப்பிலை, உங்களுக்கு காரமாக வேணும்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காராமணி காய், உப்பு, தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது வெந்துட்டுருக்கும் போது நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஜீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு இதை போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ இதோட துருவின தேங்காவை நான் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து தேங்காய் வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ காய் வெந்துருச்சு. இந்த கொர கொரப்பான தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிங்கன்னா உங்கள் லாங் பீன்ஸ் கறி ரெடி ஆகிடும். Thank you for வாட்சிங்.